எப்பயாவது ஒரு நாள் பண்ணும்போது பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த ஒரு கேக்கை நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா அது போய் டேஸ்ட் பட்ஸை நல்லா ஸ்டிமுலேட் பண்ணிவிடும். Full of carbohydrate. இந்த கார்போஹைட்ரேட், இந்த மாவு சத்து அதிகமாக சாப்பிட்றனால நமக்கு என்னென்ன பிரச்சனை வருதுன்னா, சிஸ்லர் ப்ரௌனின்னு சொல்லிட்டு அது ஆவி பறக்க கொண்டு வந்து வைக்கிறாங்க. இது எக்ஸ்ட்ரீம்ஸ் ஆஃப் டெம்பரேச்சர். ஒன்று எக்ஸ்ட்ரீம் ஹீட்டு, இன்னொன்று எக்ஸ்ட்ரீம் கோல்டு. இது ரெண்டையும் கம்பைன் பண்ணும்போது அது எப்படி நமக்கு ஹெல்த் ரிலேட்டட் பெனிஃபிட்ஸ் கொடுக்கும்? அனைவருக்கும் வணக்கம். இப்போ காமனாக ஒரு நியூ இயராக இருக்கட்டும், ஏதாவது ஒரு பர்த்டே, எல்லா செலப்ரேஷன் எதுவாக இருந்தாலும் நம்ம ஆர்வமாக வாங்கி எல்லாருக்கும் கொடுக்கறது, நம்மளும் ஆர்வமாக சாப்பிட்ற ஒரு விஷயம் கேக். இந்த கேக் வந்து நமக்கு என்னென்ன விஷயங்களை கொடுக்குது, என்ன எப்படி உருவாச்சு, இதை பற்றி தான் இந்த பதிவு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேக் வந்து இந்த பேக்கரி ஐட்டம்ஸ் செய்கிறது வந்து உங்களுக்கு ரோம்ல இருந்து தான் உருவாச்சு. அப்புறம் பிரிட்டிஷில் தான் உங்களுக்கு கேக் அப்படின்றத ஒன்று உருவாக்கி அதை வந்து மேல்தட்டு மக்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதை கொண்டாடினாங்க. ஒரு பர்த்டேக்கு ஹாப்பி பர்த்டே டு you அப்படின்னு ஒரு சாங் எல்லாருமே உடனே பாடுறோம்ல, அதை வந்து ஒரு பிரதர்ஸ் ரெண்டு பேர் சேர்ந்து தான் உருவாக்குனாங்க. அது அமெரிக்காவிலேருந்து நம்ம ஊருக்கு வந்த பாட்டு தான் அது. அதுக்கப்புறம் தான் கேக்கில் வந்து ஹாப்பி பர்த்டே அப்படின்னு போட்டு பேர்லாம் எழுத ஆரம்பித்தோம். நல்லா கட்டிங் மிஷின்ஸ் அதெல்லாம் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேக்கோட வெரைட்டிஸை நிறையா பண்ணியாச்சு. கேக் அப்படின்றது வந்து ஒரு மாவு, அதில் வந்து எக்கு போடுறது, இல்லை பட்டர் போடுறது, இல்லை பாம் ஆயில், ஆயில், அடுத்த வெஜிடபிள் ஆயில்ஸ், இது எல்லாத்தையும் போட்டு அதை கொஞ்சம் நல்லா சாஃப்டாக்கி அதுக்கப்புறம் அதை ப்ராசஸ் பண்ணி பேக் பண்ணி கொடுக்குறது தான் கேக்கு. இதில் நமக்கு தெரிஞ்ச ஏகப்பட்ட கேக் வெரைட்டிஸ் இருக்குது. இதில் வந்து நார்மல் ஸ்வீட்னிங் யூஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். எல்லாமே ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னஸ் தான். ஹனி கேக், அதில் வந்து ஹனி அவங்க யூஸ் பண்ணலாம். ஆனால் நம்ம வந்து இப்போ வணிகத்தில் தேன் வந்து பியோர் தேன் எங்கே கிடைக்குதுன்னா நம்ம தேடி தான் பார்க்கணும். எல்லாமே வந்து ஆர்டிஃபிஷியலாக உருவாக்குற விஷயங்களாக மாறிடுச்சு. சரி, இந்த கேக்குக்குள்ளே வருவோம். வெல்வெட் கேக்கு, லேயர் கேக்கு, இப்போ வந்து black forest, white forest, ice cake, ஏகப்பட்டது போயிட்டே இருக்குது. ப்ரௌனி, இப்போ வந்து ஒரு ஐஸ்கிரீமை வந்து ஒரு சிஸ்லர் ப்ரௌனின்னு சொல்லிட்டு அது ஆவி பறக்க கொண்டு வந்து வைக்கிறாங்க. இது எக்ஸ்ட்ரீம்ஸ் ஆஃப் டெம்பரேச்சர். ஒன்று எக்ஸ்ட்ரீம் ஹீட்டு, இன்னொன்று எக்ஸ்ட்ரீம் கோல்டு. இது ரெண்டையும் கம்பைன் பண்ணும்போது அது எப்படி நமக்கு ஹெல்த் ரிலேட்டட் பெனிஃபிட்ஸ் கொடுக்கும்? ஸோ இந்த கேக்கை பற்றி ஒரு புரிதல் வரணுன்றதுக்காக தான் இந்த பதிவு. நம்ம சின்ன வயசு பிள்ளையிலேருந்து எல்லாருக்குமே கேக் கொடுக்குறோம். இது ஒரு கல்ச்சுரல் ஹேபிட்டாக நம்ம தமிழ்நாட்டில் உருவாயிடுச்சு. ஃபஸ்ட்டெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு பர்த்டே மட்டும் செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க ஹோட்டலில் போயிட்டு. இப்போ செகண்ட் பர்த்டே எல்லாமே இப்போ வந்து ஸ்கூல் லெவலில் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்றா போய் ஒரு இடத்துல கேக் வெட்டி கொண்டாடி அப்புறம் வந்து ஷேர் பண்ணி சாப்பிட்றது, ஹோட்டல்ஸில் போய் சாப்பிட்றது, இந்த மாதிரி கல்ச்சுரல் வந்து நமக்குள்ளே வளர்ந்துக்கிட்டே இருக்குது. இது எங்கே போய் நம்ம எப்படி ஸ்டாப் பண்ண போகிறோம் அதெல்லாம் எனக்கு தெரியல. ஆனால் அட்லீஸ்ட் இதெல்லாம் வந்து எப்பயாவது ஒரு நாள் பண்ணும்போது பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த ஒரு கேக்கை நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா அது போய் டேஸ்ட் பட்ஸை நல்லா ஸ்டிமுலேட் பண்ணிவிடும். அடுத்தடுத்த கேக்கை வந்து நம்ம சாப்பிடணும் அப்படின்ற உணர்வை ஏற்படுத்துது. இந்த ஒரு கேக் சாப்பிட்றனால நமக்கு கிட்டத்தட்ட 350லேருந்து 450 கலோரிஸ் நம்ம உள்ளே கொடுக்குறோம். ஒரே ஒரு கேக் பீஸ் தான் நான் சொல்கிறேன். இதில் எல்லாமே கார்போஹைட்ரேட் தான். ப்ரோட்டீன் பார்த்திங்கன்னா எக்கை யூஸ் பண்ணி பண்ணியிருந்தாங்கன்னா ஏதோ ஒரு 3 கிராம் ப்ரோட்டீன் இருக்கலாம். ஃபைபர் பார்த்திங்கன்னா இல்லைன்னே சொல்லலாம். 0.5லேருந்து 1% தான் ஃபைபர் இருக்கும். Full of carbohydrate. இந்த கார்போஹைட்ரேட், இந்த மாவுச்சத்து அதிகமாக சாப்பிட்றனால நமக்கு என்னென்ன பிரச்சனை வருதுன்னா இன்ஸ்டன்ட் குளுக்கோஸ் ரிலீஸ். அப்போ என்ன ஆகும்னா உடனே போய் பேன்க்ரியாஸில் இன்சுலின் ரிலீஸ் பண்ணும். ஸோ டயபெட்டிஸ், நீரிழிவு நோய் சிறு வயதிலே வருவதற்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு கிரேவிங் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த கேக் சாப்பிடும்போது ஒரு ஹாப்பினஸ் வரும். ஆஹான்னு ரசித்து ருசித்து சாப்பிடுவாங்க. நம்ம இட்லி தோசை யாரும் அப்படி ரசித்து ருசித்து சாப்பிட்றதில்ல. ஸோ கேக்கை சாப்பிடும்போது அழகாக அதை வெட்டி ஐஸ் கேக்லாம் இருக்கும்போது அதை அவ்வளோ என்ஜாய் பண்ணி குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்றோம். ஸோ அப்போ வந்து இந்த கலோரி வேல்யூ அதிகமாக போகிறனால சீக்கிரமாக குண்டாயிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குண்டாயிட்டால் சொல்லவே வேணாம். அடுத்தது பிபி வர்றது, கேன்சர் வர்றது, எலும்புகள் வீக் ஆகிறது, கீழே விழுந்தா டக்குன்னு ஃப்ராக்சர் ஆயிடுறது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. சின்ன சின்ன குழந்தைகள் வந்து அந்த கேக்கை சாப்பிட்டுட்டு நைட் என்ன ப்ரஷ் பண்ணிட்டா படுக்கிறாங்க. ஸோ அதனால் என்ன ஆகுதுன்னா சொத்தப்பல் வர்றது, அந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய இருக்குது இந்த கேக் சாப்பிட்றதுல. கேக்கில் ஏதாவது ஒரு ஹெல்த் பெனிஃபிட் சொல்லுங்கள் மேம் அப்படின்னா நம்ம அதை கண்ணு வழியாக பார்த்து ரசித்து நம்ம ஃபீல் பண்ணி சாப்பிட்டு ஒரு ஹாப்பினஸை உணர்றோம் பார்த்தீங்களா, அது ஒன்றே ஒன்று தான் பெனிஃபிட்டு. அதுவும் எப்படின்னா நம்ம மைண்டிலேருந்து அதை ரசித்து சாப்பிட்றோம்ல, அதனால கிடைக்கிறது தானே தவிர அந்த கேக்குனால கிடைக்கிறது இல்லை. ஸோ ஒரு பார்த்து அதை உள்வாங்கி நம்ம சாப்பிட்ற, ரசித்து சாப்பிட்ற அந்த ஒரு ஹாப்பினஸ் தான் சோஷியலைசேஷன். நம்மளோட ஹாப்பினஸை மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கிறோம். இந்த பெனிஃபிட் மட்டும்தான் இருக்கே தவிர மற்றது எல்லாமே அதில் இருக்கிற எல்லா இன்க்ரீடியன்ஸும் தேவையில்லாத விஷயம். இந்த குப்பை உணவுகள் அப்படின்றதுல வந்து எதை சேர்க்கலான்னா நான் கேக்கை சேர்க்கலான்னே சொல்லிடுவேன். ஸோ அதனால் உங்கள் குழந்தைகளுக்கு கேக்கை வாங்கி வச்சு மெழுகுவர்த்தி ஏற்றி அதை ஊதி அணைக்கிறத விட்டுட்டு பர்த்டே அன்னைக்கு நம்ம ஊரில் படிக்கிறதுக்கு வசதி இல்லாத நிறைய பசங்க இருக்காங்க. அவங்களுக்கு புக்ஸ் வாங்கி கொடுக்கறது, ஒரு 10 மரக்கன்றுகள் நடுறது, முதியோர் இல்லத்தில் போய் அவங்க கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, அவங்களுக்கு சரி இப்போ வந்து அனாதை ஆசிரமங்களுக்கு நம்ம பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போக வேண்டாம்னு நீங்கள் நினச்சா கூட அவங்களுக்கு ஒரு அரிசி வாங்கி கொடுக்கறது, அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு பேனா, பென்சில், படிக்கிறதுக்கு நோட்டு புக்கு, இந்த மாதிரி வாங்கி கொடுக்குற கல்ச்சரை வந்து நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கணுமே தவிர இப்படி கேக் வெட்டி நம்ம வந்து மெழுகுவர்த்தி ஊதி அணைக்கிற கல்ச்சரை வந்து நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணக்கூடாது. எப்போதுமே நம்ம வந்து பர்த்டேனா காலையில் எழுந்திரிச்சு சீக்கிரமாக குளிச்சுட்டு புது ட்ரெஸ் போட்டுட்டு ஒரு சாமி கும்பிட்டுட்டு தீபம் ஏற்றிட்டு பெரியவங்க காலில் விழுந்து கும்பிடணும் அப்படின்ற கல்ச்சரை நம்ம எப்போ நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறோம்? யோசிப்போமா? நன்றி, வணக்கம்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர், பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு 40 நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்போர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.